அமைச்சரே,
குரங்கு வரும் தோட்டமாடி பழத்தோட்டம், வண்டு வரும் தோட்டமாடி மலர் தோட்டம், மனிதருக்கே தோட்டமாடி மடத்தோட்டம். அந்த மனிதன் விளையாடும் இடம் பழத்தோட்டம் பழத்தோட்டம் மனத்தோட்டம் போடும் மனத்தோட்டம் போடும் மாயவனால் கொடுத்தவுடன் பணத்தோட்டம் போட்டதே நடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே நடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே நடி.
ஓய் சபாஷ்.
தங்கத்தால் பிறந்த குணம் தங்க போல வாழ்ந்த குணம், தங்கத்தால் பிறந்த குணம் தங்கம் போல வாழ்ந்த குணம், தங்கத்தால் அழிந்த தேனடி என் முத்தம்மா, தங்கத்தால் அழிந்த தேனடி.
ஊசி முள்ள காதுக்குள்ளே ஒட்டகங்கள் புகழ்ந்தாலும், ஊசி முள்ள காதுக்குள்ளே ஒட்டகங்கள் புகழ்ந்தாலும் காசாசை போகாதடி என் முத்தம்மா கட்டையிலும் வேகாதடி. என்னையிடம் தகிகத்தான் எப்படித்தான் கலந்தாலும், என்னையிடம் தகிகத்தான் எப்படித்தான் கலந்தாலும் இரண்டில் ஒன்று சேராதடி என் முத்தம்மா ஈர்கள் குணம் மாறாதடி.
அமைச்சர்களே, மந்திரிமார்களே, சபையர்களே, பெரியவர்களே,
ஆஹா ஆஹா வாங்க.
மகராஜன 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 வாழ்முடி சென்றிருக்கிறேன்.
சந்தோஷம் சந்தோஷம். என்ன தை மாதத்துலேருந்து ஒரு கழு மரம் தான் அங்கங்கே மைக்கு போட்டு விட்டுருவாங்க.
ஆமா ஆமா
அது ஏன்னா அந்த பம்புக்காரருக்கு அதுக்கு எல்லாருக்கும் மைக்.
ஆமா
ஆஹா, அது இங்கே கத்திட்டு இங்கே கத்துறதுக்கு எப்படி இருக்குது பாரு. ஆ ஆ
ஆமா. அது மைக்கில் கத்துறது, இது மைக் இல்லாம கத்துறது.
ஆஹா ஆ இதான் நல்லது.
ஆமா ஆமா.
மைக்கில் பாடிட்டு திரும்ப தனியாக பாடும்னா.
இப்ப தை மாத கண்ணுக்கு மட்டும்தான் மைக் வைப்பாங்க.
ஆஹா ஆஹா
அதுக்கப்புறம் ஆடுற பூரா கூத்து பூரா மைக் கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது.
அப்ப எப்போதுமே நம்ம மைக்கில் பண்ணா அந்த தொண்டை அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும்.
ஆஹா ம் இருக்க இருக்க இருக்கும்.
மைக்கில் பாடிட்டு அப்புறம் தனியாக பாடினா அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் தெரியும் இல்லையா?
ஆஹா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். ஆ ஆ ஆ ஆஹா பரலோகம்.
அப்படி போகட்டும். சபைநோக்கம் பரோக்கம் எதிர்நோக்கம்.
ஆ ஆஹா போது ஆஹா வந்திருக்கிறார்.
சபையில புறப்பட்ட வருடத்திலே சர்வநேரத்தில் ஒற்றுமர்க்கிற போது வந்திருக்கூடிய யார், எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள், நாடு என்ன, நகரம் என்ன, ஊர் என்ன, பெயர் என்ன, அத்தனையும் அறிந்தவர் புரிந்தவர் தெரிந்தவர் தானே.
நாடு என்ன, நகரம் என்ன? ஆஹா ஆ ஏங்க அறிந்திருக்கலாம், புரிந்திருக்கலாம், தெரிந்திருக்கலாம்.
சரி,
அறிந்தாலும் புரிந்தாலும் தெரிந்தாலும் அதை எனக்கு தெரியல.
ஆமா, உண்மை,
எனக்கு தெரியல, மற்றவருக்கு தெரிய வேண்டியல.
ஆமா, சரி, அதுதானே.
நீங்கள் யார், எந்த ஒரு பேர் என்ன, ஊர் என்ன? ஆஹா ம்
நேசனை காணாத நெஞ்சளவு தூத்தல் ஆசான விடத்தை பெற்றமந்த நெஞ்சில் மனைவி பஞ்சனை வினையால வள முடிவில்.
துதித்தல். ஆ நெஞ்சில் வஞ்சனையில் வேலமுருகன்.
நேசனை காணாத நெஞ்சளவு தூத்தல்.
ஆஹா என்றவே முருகனுடைய அடியார்கள், வள்ளலாருடைய அடியார்கள் என்றவே நான் எங்கள் கருமாணிக்கு வந்து தாம்பலம் வச்சுது.
நேசன் யார் ஆமா, உண்மை.
ஆஹா அவருடைய ஆஹா ஆ அங்கே வந்து தாம்பலம் வச்சு வந்தாங்க.
ஐயா ஐயப்பசாமி நாடகம். ம் ஆமா
ஆ இன்று க நம்ம சமா வர வேண்டும் என்று தாம்பலம் கொடுத்து பார்த்திய வள்ளலாருடைய இன்றைக்கு வள்ளலார் இருந்தால் வறுத்த கோழிக்கறியிலேருந்து மீனிலேருந்து முட்டையிலேருந்து இவங்க எல்லாம் வள்ளலாருடைய அடியார்கள் சாப்பிட யார்?
ஆமாம் ஆமா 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 ஆமா. நீங்களாம் பக்தர்களா? வள்ளலார் பக்தர்களா?
ஆ இவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க.
ஆ சரி, போகட்டும்.
ம்
நேசனை காண நெஞ்சார்வ தூத்தல் நேசன் யார்?
ஆஹா. ஆஹா, அதாங்க இந்த இரவு நாடகம் வச்சிருக்க அடியார்கள் பெருமைகள்.
இவருடைய பெருமை, இவர்களை வைத்துக் கொண்டு சொன்னால் பெருமை தருமா?
ஆஹா, நாளை அதுக்காண்டி கழுமரம் தான்.
நாளைக்கு எங்க போறோம்? ஆமா, ஆ ஆ வெள்ளக்கார காட்டுப்பாளையம், சாத்தங்குப்பம்.
வெள்ளக்கரை காட்டுப்பாளையம், வீரபாளையம், கொடுங்கம்பாளையம், சாத்தக்குப்பம் பக்கத்தால் கொடுங்கம்பாளையம்.
ஆமா ஆமா.
ஆ சென்று
அங்கே சென்று நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நல்லவர்கள், வல்லவர்கள், ஒழுக்கமுடையவர்கள் நாடகம் கொண்டு வந்து ஓர் இரவு நாடகம் நடத்த வேண்டும் அப்படின்னு நமக்கு வாய்ப்பளித்த இவருடைய பெருமையை இவர்களை வைத்துக் கொண்டு சொன்னால் ஆ பெருமை தருமா?
ஆஹா முடியாது கொண்டு வந்து ஆஹா ஆ அந்த அன்பு உள்ளங்கள். ஆஹா, அந்த முகமலர்ச்சியோட.
பெருமை தராது.
ஆ ஆஹா
இவர்கள் இடத்திலே, இவர்கள் இல்லாத இடத்திலே மற்றவரிடத்தில் பேசுகின்ற போது
ஆ ஏன் தான் நாளைக்கு அங்கே காட்டுப்பாளையத்தில் போய் பேசணும்.
ஆமாம், இவர்களை போல் நல்லவர்கள், வல்லவர்கள், ஒழுக்கமுடையவர்கள் யாருமே இல்லை என்று அங்கேயே சென்று சொல்ல வேண்டும் தவிர இவர்களை வைத்துக் கொண்டு சொன்னால் பெருமை தராது.
ஓ ஆஹா ஆ இவங்க பெருமை அங்கே நீங்கள் சும்மா இருந்தாலும் நான் நான் கிளப்பி சொல்லி விட்டுருவேன்.
ஆமா, நேசனை கருணாத நெஞ்சர்வ தூத்தல் ஆசான ஆசன் யார்?
ஆஹா ஆ நமது குரு
குரு. தொட்டனை தூறும் இலக்கணை மன்றற்கு கட்டளை தூறும் அறிவு.
ஆ அறிவு.
ஒரு கிணறோ அல்லது ஆற்று படுகையோ எந்த அளவிற்கு கீழே தோண்டிக் கொண்டு போகிறோமோ அந்த அளவிற்கு நீர் மேலே உயர்ந்து கொண்டே வரும்.
ஆஹா போகிறோமோ வரும் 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 வரும்.
அதுபோல இதை பார்த்தனையா, இதுதான் நாடு நெடுத தேசம்.
ம் ஆஹா ஆஹா ஆ நடுரசம்.
என்ன தேசம்? நெடுத தேசம்.
ஆஹா ஆஹா
இந்த நெடுத தேசத்தை சிறும் சிறப்போடும் அரசாட்சி புரிந்து வரும்படியான என பெயர் நலமகாராஜன்.
ம் ஆஹா ஆஹா நலமகாராஜ்.
ஆம், நலமகாராஜு, நலமகாராஜன்.
ஆஹா ம் மன்னன். ஆஹா ஆ
அப்படி நலமகாராஜன் இந்த நெடு தேசத்திலே சிம்மாசனத்தில் அமர்ந்து வீட்டிற்கு நலவன்.
ஆஹா அமர்ந்து
இவர்களை பார்த்திருக்கோம். இன்னும் இக்கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இஷ்ட தேவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை காணிக்கை கொள்கிறேன்.
ஆ ஆஹா அல்லாது
அது மட்டும் இல்லாது என்று தை பூசத்தை முன்னிட்டு முருக பெருமானுக்கு அபிஷேகம் ஆராய்ச்சி செய்து வீதி உலா நடத்தி நாடகம் கொண்டு வந்து ஓர் இரவு நாடகம் நடத்த வேண்டும் அப்படின்னு நமக்கு வாய்ப்பளித்த ஆமா இன்றைய உபயதாரர்கள் அவருடைய பாத்திற்கன் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
முன்னிட்டு செய்து ஆஹா எல்லாரும் இருக்காங்க பாரு. கலியுக கடவுள் முருகப்பெருமான். ஆஹா ஆ
மற்றுமுள்ள தலைவர், தர்மகர்த்தா, நாட்டாண்மை, கவுன்சிலர், தாய்மார்கள், வாலிபர்கள், கிராமவாசிகள், உபயதாரர்கள், விழா குழுக்கள் இந்த நாடகத்தை கண்டு கழிக்க வேண்டும் அப்படின்னு வந்திருக்கிற நல்ல உணவுகளுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆமாம் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த செங்கல் நாட சபா குழுவுக்கு தலைவராக சுமருக்குடி கோரணப்பட்டை சேர்ந்த சுப்பிரமணிய நாடு பார்த்திருக்கோம்.
ஆ எல்லா தண்ணி ஆயிடுச்சுன்னா இறங்கு ஏதாவது ஒரு கண்ணை தட்டி இறங்கு. ஆ ஆஹா நிறைய ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆஹா இருக்கக்கூடிய ஆ
இன்னும் நமது கம்பெனியில் இருக்கக்கூடிய நாடக ஆசலுக்கும் நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் மாதா பிதா குரு தெய்வம் உமக்கும் அடியேன் வணக்கம் செய்தேன்.
வணக்கம் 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 வணக்கம்.
டேய், மகளுக்கு வயதாய் கொண்டிருக்கிறது, எங்களுக்கு வயதாய் கொண்டு போகிறது.
ஆஹா ஆ ஆஹா
அதனால் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
வேண்டும் கருத்து.
இது என்னுடைய கருத்து. மனைவி தமயந்தி அழைத்து இந்த கருத்தை அவளிடத்தை தெரிவித்து அதன் பிறகு மகளை அழைக்க வேண்டும்.
ஆஹா ஆ நலமகாராஜன் தேவியா உடனே தமிழந்தி வருவாங்க.
ஒரே தமயந்திற்கு அழைத்து வா.